ஜனநாயகத்து மீது பேரன்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் ஒரு சைட்டு பார்த்துருப்பீங்க. நம்ம அமிர்த்சர் ஏர்போர்ட்டில் பிளெயின் இறங்கியிருக்கும். அந்த பிளெயினில் கையில் கைதி மாதிரியும் கால்லையும் இரும்பு சங்கிலியால் கட்டி, இடுப்பில் ஒத்தர ஒத்தர கயத்தால் கட்டி, முகமூடியால் மூஞ்சி வச்சு நடக்க முடியாமல் நடந்து ஒரு 104 பேர் வந்து அமிர்த்சரில் இறங்கியிருப்பாங்க. இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க நம்ம ஊர்லேருந்து வீசா இல்லாமல் அமெரிக்காவுக்கு போய் பஞ்சத்துக்கு பிழைக்கிற மாதிரி வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு போனவங்க. அவங்க போன ரூட்டு தப்பாக இருக்கலாம், நிச்சயமாக தப்பு தான். ஆனால் இங்கே வேலை வாய்ப்பு இல்லாதனால தான் அங்கே போனாங்க. இந்த வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டியது இந்த அரசாங்கத்தின் கடமை. 10 வருஷமாக இதை பண்ணாமல் பணக்கார நண்பர்களுக்காக நாட்டை நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வரி சலுகை கொடுக்குறாங்க. ஏன் இந்த மிடில் கிளாஸும் லோவர் மிடில் கிளாஸும் பிழைக்கிற மாதிரி ஒரு பிஸ்னஸும் செட் பண்ணலை. முக்கால்வாசி பேர் வந்து பஞ்சாப், ஹரியானா, பாலும் தேனுமா ஓடுற குஜராத்லேருந்து தான் வந்திருக்கிறாங்க. குஜராத்லேயும் பிளெயினில் கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. நம்ம திரும்பி எடுத்துக்கணும்னு நம்ம கடமை. நம்ம மக்கள் நம்ம தான் திரும்பி எடுத்துக்கணும். பிரதமருக்கு தான் டொனால்ட் ட்ரம்ப் பெஸ்ட்டு ஃப்ரெண்டாச்சே. இவரோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கரை 2 மாதம் அங்கேயே கேம்ப் அடிக்க வச்சார். அவர் டொனால்ட் ட்ரம்ப் பேசுகிறச்ச முதல் ரெண்டாவது ரோவில் போ போன்னு சொன்னாலும் அங்கேயே உட்காந்துட்டு இருந்தார். நம்ம அப்போவே அவர்கிட்ட சொல்லிட்டாங்க, 108 பேரை திரும்பி அனுப்ப போகிறோங்க. நான் என்ன கேட்குறேன், நம்ம அரசாங்கம் ஏர் இண்டியாவை தான் நீங்கள் விற்றுட்டீங்க. ஒரு பிளெயினை ஹையர் பண்ணி நீங்கள் பிளெயினில் அனுப்பிச்சு நம்ம ஆட்களை கௌரவமாக மரியாதையாக கூட்டின்னு வந்திருக்கலாமே. அதை விட்டுட்டு ஏன் வந்து நீங்கள் கட்டி அவமானப்படுத்தி கூட்டின்னு வர வரைக்கும் வேடிக்கை பார்த்தீங்க? அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, 4 இடத்துல பிளெயினை நிறுத்தி எங்கேயுமே இவங்களை பாத்ரூம் போகக்கூட விடாமல், சாப்பாடும் சரியாக கொடுக்காம, கை விலங்க கூட அவுக்காமல் சாப்பிட்றதுக்கு கொடுக்குறாங்க. குஜராத்தில் எல்லோரும் வந்து 1 ஏக்கர் நிலத்தை 30 லட்ச ரூபா 40 லட்ச ரூபாய்க்கு அடமானம் வச்சுட்டு ஓடி இருக்காங்க. குஜராத்லேருந்தும் பஞ்சாப்லேருந்தும் ஹரியானாலேருந்தும். ஏங்க 2 இடத்துல உங்கள் கவர்மெண்ட்டு, மூணாவதில் உங்கள் ஏஜென்ட்டு கேஜ்ரிவாலோட அரசாங்கம். ஏன் இந்த மாதிரி ஆட்களை நீங்கள் நிறுத்தலை? ஏன் வெளிநாட்டுக்கு போகிறச்ச ஸ்க்ரீனிங் பண்ணி நம்ம ஏர்போர்ட்லேயே நிறுத்தலை? அதெல்லாம் கேள்விக்கு பதில் யார் கொடுப்பாங்க? நீங்கள் ஏன் ட்ரம்ப்கிட்ட பேசி அவங்கள திரும்பி நீங்களே கூட்டிகிட்டு வந்திருக்கலாமே. இப்போ அடுத்த வாரம் போகிறீங்களே, பல பேர் இன்னும் இருக்கார்தா ட்ரம்ப் சொல்கிறாரு. அவங்களெல்லாம் கௌரவமாக கூட்டின்னு வரத்துக்கு நீங்கள் பேசுவீங்களா? இல்லை அங்கே போய் மௌனம் காத்துட்டு A1 A2க்கு ஏதாவது கிடைக்கும்னு பார்க்கறதுக்காக போகிறீங்களா? நன்றி, வணக்கம். காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.